கோச்சுக்கிறாதீங்க.
ஓடி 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 ஓடி. மொத மாடை விட்டுரு, மொத மாடை விடு ப்ரோ. மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை கழனிவாசல் VKP travel car போய்கிட்டே இருக்கட்டும்.
மொத மாடை விட்டுரு.
ஏன் தரா?
ஆ ஓகே, மெதுவா போ மெதுவா போ, ஒன்றும் போட்டு எதுவும் போட்டு.
17 வண்டிகள் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஏன் தரா?
ஆ ஓகே ஓகே.
முதலாவதாக மாவட்ட குறிச்சி நவீன் பிரவீன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சரத்.
சரிடா சரிடா, மெதுவா போடா. ஏண்டா ஓட்டிக்க
இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை கழனிவாசல் VKP travels Konraikadu Bhadrakali Amman ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. மூன்றாவதாக மருங்கூர் என்ன சார் SP பட்டணம் சலீம் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா.
ஓட்டிக்க. ரைட்டில் வைக்கிறதா? பின்னாடி போய்ட்டுருவான்,
நான்காவதாக கொன்றைக்காடு பத்திரகாளி அம்மன்
ஆ
பின்னாடி போய்ட்டுமா? ரைட்டில்
சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
முன்னாடி போ.
பின்னாடி போய்ட்டுவோம்டா. லெஃப்டில் வைக்கிறா.
மொத்தம் 2 செட்டு
உர விடுறா.
ஆ
பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. 28 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. பதவாடு மாவட்ட
மாடு வருது சரியில்லைங்கிறது.
வேணாம்,
வா, மாடு வருது, அவ்வளோதானா?
கடைசி காமிச்சிட்டு போயிடுது. ஏதிக்க ஏதிக்க, அவ்வளோதான். ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஆ போயிரு போயிரு. ஓட்டிக்க.
இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை கழனிவாசல் VKT travels Konraikadu Bhadrakali Amman. மூன்றாவதாக மருங்கூர் NSM செய்தி அக்தர் SP Pattanam Saleem. நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் கழனி வாசல் வாசு நாடார் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
ஒன்று ஒன்று
17 வண்டியில 4 மாடு தனியா.
ஒன்று ஒன்று ஒன்று
மீண்டும் முதலாவதாக மாவடு VKT travels Mavadu Kurichi Mahamariamman. மாடு வரசு மட்டும் ஓட்டுங்க, யாரும் மறிச்சிக்க கூடாது. பைக் வாங்கின என்ன அப்புறம் பைக் வந்துருச்சு. பைக் வாங்க முன்னாடி காரை கூட காரை கூட பைக் போற முன்னாடி சொல்லுங்க. என்ன போல பைக் விட்டுட்டு கமிட்டி
ஆ ஓகே.
காரை கூட காரை கூட காரை கூட பைக்கை பூரா அனுப்புங்க முன்னாடி. போற பைக்கு பூரா முன்னாடி. போட்டோம். மீண்டும் முதலாவதாக மாவடு குறிச்சி காரலேச போயா.
ரன்னை விட்டுருமா?
பைக் போகணும். அண்ணே அண்ணே வாங்கினேன், கமிட்டி இருந்தா வாங்கினேன் நல்லா முன்னாடி.
ரன்னை விட்டுருமா?
மதமாடு மாவட்ட குறிச்சி நவீன் பிரவீன் அவர்களுடைய மாடு. கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுங்க விவோ சார். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை கழனிவாசல் VKT travel.
ஓரம் கட்டு.
மூன்றாவதாக SP Pattanam Saleem Marungur NSM செய்தி அக்தர். நான்காவதாக கழனிவாசல் வாசு நாடார் விளக்கு.
மேடம் அங்கிட்டு அங்கே போவா.
ஓட்டு ஓட்டு.
ஆ
கூப்பிடியா? ஏன்னா அங்க இவ்வளவு பேர் நிக்கிறீங்களா, அந்த அம்மாவை கூப்பிடுறீங்களா? கார் போடு, பைக் நின்னுக்கங்க, கார் போட்டுமியா. முதலாவதாக கழனிவாசல் VKT travel. மாடு கவனம், மாடு கவனம்.
மெதா மெதா.
அண்ணே நின்னு போனேன். இடம் ரோடு இருக்கா? இதுல இருப்பு. போட்டு போட்டு மாடு ரெண்டு போட்டு அவசரப்படாது. திருப்ப முடிஞ்சா திருப்பி டக்குன்னு அண்ணே போனேன். பஞ்சாயத்து வீடியோ.
இருடா இருடா, மாடு போண்டா. என்ன இவ்வளோ தண்ணி கிடக்கு? ஏன் அடிச்சு பறக்க விட்டுறாது.
வளைவிடா.
ஓடி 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏன் நீ பாட்டு ஓட்டு? அதான் முடிஞ்சு முடிஞ்சு இறங்குமே. கபடி கால் பண்ணுறான்.
போடனே கொஞ்சம் போய்க்கினே.
திரும்பிட்டு திரும்பிட்டு ஓடி ஓடி ஓடி.
இது
இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை கழனிவாசல் VKT travels. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. ரெண்டு செட்டு பந்தயம். காரை சென்டர்ல வைங்கினேன்.
ஓட்டிக்க
இந்த பைக்கு என்னையாது?
ஓடுங்க அப்புறம் ஓடுங்க அப்புறம்.
மூன்றாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓடிக்க. அவர் காலி பண்ண பின்னாடி ஒருத்தர் காலி பண்ண வாங்க.
வர மாட்டாங்க.
இது மாறி இருந்தா
வேகத்துல வேகத்துல
வேகத்தில் வேகத்தில் போறியடா.
முடியா.
தோட்டம் வீடியோ அட்வான்ஸ் வைங்க. பைக் வாங்க, பைக் வாங்க. நீங்க எப்படி பைக் போட்டீங்கன்னா எப்படி அவங்க அட்வான்ஸ் வைப்பாங்க? வீடியோக்காரர் நீங்க குறை சொல்லி என்ன பண்ண? நீங்க போனீங்கன்னா அவங்க ஓட்டுவாங்க. கார் போட்டும். மாவட்ட குறிச்சியா கழனிவாசல் VKT டிராவல்ஸா பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனாரா மரங்கூர் NSM JD அக்தரா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கழனிவாசல் VKT travel, Mavadu Kurichi மகா மாரியம்மன் துணை கொன்றைக்காடு பத்ரகாளி அம்மன் சாரதி இளையராஜா கரண். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். மூன்றாவதாக மாவடுகுறிச்சி நவீன் பிரவீன். நான்காவதாக Marangur NSM JD Akhtar SP Pattanam Salim. காடு கவனம் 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 கம்மா. தற்பொழுது முதலாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவான் கொள்ளை நாகராஜ் சஞ்சய். இரண்டாவதாக Marangur NSM JD Akhtar SP Pattanam Salim அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
ஆ ஓகே
மூன்றாவதாக மாவடு குறிச்சி நவீன் பிரவீன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் போஸ். நான்காவதாக கழனிவாசல் VKT travel கார்போட்டோ மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை.
ஓகே ஓகே.
கார் கிடக்கு கவனம். கார் போங்க, கார் போங்க, கார் போங்க. அடே பைக் ஓட்டுங்கண்ணே, என்னடே வாங்கண்ணே.
மெதுவா மெதுவா.
மொதமாடு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். இரண்டாவதாக Marangur NSM JD Akhtar SP Pattanam Salim. மரங்கூரா பாடுவான் கொள்ளையா நாகராஜா சுப்பையாவை ஓட்டுங்க, இதாயா ஓட்டு. மாடு கவனம், மாடு கவனம், சக்கர கவனம். தற்பொழுது முதலாவதாக Marangur NSM JD Akhtar SP Pattanam Salim அவர்களுடைய
முதல்ல ரெண்டு மாட்டை விடு.
பின்னாடி போயிட்டோம். முதல்ல ரெண்டு மாட்டை விட்டுரு.
இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார்
ரெடியாக வச்சுக்க. பின்னாடி தான் வருது. ஓட்டு ஓட்டு
துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு.
ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக மாவடு குறிச்சி நவீன் பிரவீன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை கழனிவாசல் VKT travel அவர்களுடைய மாடு. வடமாடு ராமநாதபுரம் மாவட்டம் Marungur NSM JD Akhtar SP Pattanam Salim அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. தயவு செய்து யாரும் தண்ணி ஊற்றாதீங்க. கேனுகளை கீழே வைங்க. உங்களுக்கு பல தடவை சொல்லிட்டேன், மாடு கூட்டையில 100 கேனு வேணாலும் வாங்கி கொடுத்துட்டு பேசாம இருங்க. மனுஷன் மீண்டும் முதலாவதாக மருங்கூர் NSM JD Akhtar SP Pattanam Salim
வீடு
நானா
அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி நவீன் பிரவீன். நான்காவதாக கழனிவாசல் VKT travel. நல்லா இருப்பிய காவல்துறை. அந்த 4 மாட்டுக்கு பின்னாடி வர பைக்கை மறிங்க. 5வது மாடு வந்து சேர போகுது. 4 மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கை மட்டும் மறிங்க தயவு செய்து.
மெதுவா போ, மெதுவா போ.
மீண்டும் முதலாவதாக Marungur NSM JD Akhtar SP Pattanam Salim அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார்.
முத மாடு தனியாக போயிருச்சா?
4 மாட்டுக்கு பின்னாடி வர பைக்கை மட்டும் மறிங்க. துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி நவீன் பிரவீன். நான்காவதாக மீண்டும் முதலாவதாக Marungur NSM JD Akhtar SP Pattanam Salim அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் விசாலாட்சி அம்மன். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி நவீன் பிரவீன். நான்காவதாக கழனிவாசல் VKT travel. அம்மா எல்லாம் ஓரமா நின்னுங்க. மாடு போனதுக்கு அப்புறம் தான் போகணும். மதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் NSM JD Akhtar SP Pattanam Salim அவர்களுடைய மாடு.
முத மாடு நேரம் சென்டராக வச்சுக்க. இல்லை ஒன்று சரி.
ஓட்டி வருகின்ற சாரதி மாபிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் சஞ்சய். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி நவீன் பிரவீன். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் போஸ். நான்காவதாக கழனிவாசல் VKT travels மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா வீரராகவபுரம் கரண். 17 வண்டியில 4 மாடு தனியா.
அவர்களுடைய மாடு.
வேதரா.
இரண்டாவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு.
வேதரா.
Okay okay.
மூன்றாவதாக மாவடு குறிச்சி நவீன் பிரவீன் அவர்களுடைய மாடு. கார் போகட்டும், பைக் வாங்க. நான்காவதாக Kalanivasal VKT travel. Video advance வைங்க, மாடு பிரிக்கிறாங்க. மருங்கூர் என்ன சமா பாடுவான் கொள்ளையா? பெரசு தான் ஓட்டிக்கங்க, ஓட்டிக்கங்க நல்லா. பெரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிடாம எந்த பஞ்சாயத்து இல்லாம நல்லா ஓட்டிக்கங்க. திறமை மிக்க சாரதிகள். ஜல்லி கிடக்கு, கல்லு கிடக்கு, கவனம். அண்ணே பார்வையாளர்கள் மாடு சைடு கங்குல வருது, கவனம். டேய் வெளியாள் யாரும் வராத, எப்ப தம்பி நின்றோம். டேய் வெளியாள் வராத நில்லு. மாடு வெரசு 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 மட்டும் ஓட்டுங்க கண்ணா. மாடு அடைக்க கூடாது, வெரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. மருங்கூர் என்ன சமா கழனி வாசலா? மாடு சக்கர கவனம். அண்ணே கார கூடனே, கார ஓரங்கட்ட அப்படி நிப்பாட்டு. முதல் மாடு மருங்கூர், இரண்டாவதாக கழனி வாசல், மூன்றாவதாக பாடுவான் கொள்ளை, நான்காவதாக மாவடு குறிச்சி.
அண்ணா வண்டியை நேரா போங்க, வண்டியை நேரா கொண்டு வந்துருங்க.